செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா. நம்ம சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா இன்று பல்வேறு மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிப்பானது வெளியாகிருக்கிறது. நேற்று இரவே பார்த்தீங்கன்னா அலாட்டின் முன்னெச்சரிக்கை காரணமாக பார்த்தீங்கன்னா மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறை அறிவித்து விட்டார்கள். எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறது, மேலும் எந்தெந்த மாவட்டத்திற்கு விடுமுறை வரப்போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வள வள கொல கொலலாம் பேசவே தேவையில்லை, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடுவோம். மேலும் எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் விடுமுறை வரப்போகுது, இதனால் ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கங்க. உங்கள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து சொல்லுங்கள். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது ஆரஞ்சு அலர்ட் காரணமாகவும் புயல் எச்சரிக்கை காரணமாகவும் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்று இரவே பார்த்தீங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. இரண்டாவது மாவட்டமாக திருவள்ளூர், திருவள்ளூர்லேயும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மூன்று மாவட்டங்களிலும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நான் ப்ரோ பள்ளிகளுக்கு மட்டும்தான், கல்லூரிகளுக்கு கிடையாதா, எங்களுக்கு மழை வராதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. மழையை பொறுத்து மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் கல்லூரிகளுக்கும் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ நிறைய பேருக்கு டவுட்டே இருந்திருக்கும், அப்போ ப்ரோ எங்களுக்கு தான் காஞ்சிபுரம், விழுப்புரம் எங்களுக்கு தான் ப்ரோ ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கொடுத்தாங்க. மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் உங்களுக்கும் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, அரியலூர், பெரம்பலூர், புதுச்சேரி, காரைக்கால், நெல்லை, மயிலாடுதுறை, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், தேனி, சிவகங்கை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்களில் அடுத்தடுத்து விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம சேனலோட இணைந்துருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் விடுமுறை தொடர்பான அப்டேட்டுகள் எனி ஏதாவது வந்தால் உடனடியாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறையோ அந்த மாவட்டத்துடைய பெயரை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது தற்பொழுது சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மூன்று மாவட்டங்களிலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிப்பானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். ஸோ இந்த மூணு மாவட்டத்துக்கு அந்த புயல் எச்சரிக்கை காரணமாக விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நிறைய விதமான மாவட்டங்கள் அடுத்தடுத்து விடுமுறை என்பது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணுங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், இது போல் அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி செல்லக்குட்டீஸ்.